திமுக ஆட்சிக்கு வந்தாலே சட்டம் ஒழுங்கு அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறி, அது சந்தி சிரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ், பரதேசி பசங்க பாலிடிக்ஸ். போடா.
இப்போ ரீசெண்டாக கோவில் நிலைய காவலாளி அஜித்குமார் அவர் கொல்லப்பட்ட வழக்கில் என்ன பண்ணுறாங்கனாக்கா, அதாவது அவர் நகையை திருடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து சஸ்பெக்ட் மட்டும்தான் பண்ணுது. அது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தெரில. அந்த சஸ்பெக்ட் பண்ண ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணுறாங்கனாக்கா, கோவில் நிலைய காவலாளி அஜித்குமார் அவர்களை கூப்பிட்டுட்டு போயிட்டு அடித்து கொண்டுடுறாங்க. இஷ்யூ வந்து பெரிய பேசு பொருளாகுது. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இதுக்கு முன்னாடி ஒரு 4-5 மரணங்கள், அதாவது மீடியாவிலையும் அந்த மீடியா அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணாது பல விஷயங்களை. ஆனால் ரீசெண்டாக ஒரு 4-5 மரணங்கள் வந்து எக்ஸ்போஸ் ஆச்சு. பட் அதை வந்து அப் டு the level வந்து யாருமே கொண்டுட்டு போகல. திடீர்னு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஷயம் வந்து ரொம்ப பெரிய பேசு பொருளாயிடுச்சு. இதை வந்து டிஎம்கே ஐடி விங்களையும் வந்து என்ன பண்ண முடியலனாக்கா கண்ட்ரோல் பண்ண முடியல. சில பேர் வந்து முட்டு குத்துனாங்க, அதாவது நகையை திருடிட்டா நான் அடிக்காமல் கொஞ்சங்களா அப்படின்னு சொல்லிட்டுலாம். அதாவது டிஎம்கே ஐடி யூஸ்வலாக பண்ணுவாங்களே, யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களே வந்து ரவுடிகளாகும், அவங்களே வந்து பெரிய அயோக்கியவர்களாகவும் வந்து சித்தரிப்பாங்கல்ல ஐடி விங்கில். ஸோ அது பல விஷயங்கள் நடக்க தொடங்குச்சு. பட் அதுக்கு முன்னாடி இந்த பெரிய விஷயமான உடனே முதலமைச்சர் வந்து சாரி கேட்க ஆரம்பிச்சார். ஸோ சாரி கேட்கறது வந்து தப்பு கிடையாது, சாரி கேட்கறதுலாம் கரெக்ட் தான். ஆனால் ஒரு விஷயம் சொன்னாலே எது இருந்தாலும் பார்த்து பண்ணிக்கலாமா அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்னாக்கா, இது வந்து பெரிய பேசு பொருளாக மாற்றிடாதீங்க, அவங்களுக்கு என்ன சேரணுமோ அதை வந்து நாங்கள் பண்ணிடுறோம். என்ன சேரணும்னாக்கா இந்த காம்பன்சேஷன் தான், ஓகே, அதுவும் ஓரளவுக்கு ஓகே தான், காம்பன்சேஷன் வந்து நான் உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீலிங் மாதிரி தான், பெரிய விஷயமா ஆக்கிடாதீங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் அந்த டோனில் தான் அவர் பேசி முடிச்சிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் தான் சில டேட்டாஸ் எல்லாம் ரிவீல் ஆகுது. கடந்த 4 ஆண்டுகளாக நடந்த காவல்துறை மரணங்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 தொட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பர்டிகுலர் இஷ்யூவை ஹைலைட் பண்ணி தான் விஜய் அவர்கள் என்ன பண்ணுறாரு, ஒரு மாநாடு நடத்த அனைவரையும் அழைக்கிறார். அந்த மாநாட்டுக்கு வந்து 11 மணிக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போடப்படுது. அதுக்கு வந்து தவெகவோட உறுப்பினர்கள் வந்து அதான் வரவிடாமே 8 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நிற்க வச்சு take diversion, take diversion, take diversion வந்து திருப்பதி காலம் தான் மிச்சம், மற்றபடி டேக் டைவர்ஷன்லேயே சுத்த விட்டுருக்காங்க நம்மளோட காவல்துறை அவர்கள். ஸோ இந்த காவல்துறை ஏடிஎம்கே ஆட்சியில் எப்படி செயல்பட்டது, டிஎம்கே ஆட்சியில் எப்படி செயல்பட்டது அப்படின்ற வச்சு தான் நம்ம மதிப்பீடு பண்ண முடியும். ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து காவல்துறையால் நடத்தப்பட்ட என்கவுண்டர்ஸ், எஸ்பெஷலி பார்த்தா தூத்துக்குடியில் அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து காவல்துறை மரணங்கள் நடந்தது, ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் அவங்க வழக்கில் நடந்த விஷயங்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப பேசுபொருளாக பேசப்பட்டாலும் இது போல் அனுமதி, அதாவது வெளியே போயிட்டு போராடுவதற்கு அனுமதியும், அதே நேரத்தில் வந்து முதலமைச்சரை கழுவி கழுவி ஊற்றுற அளவுக்கான அனுமதியும் கொடுக்கப்பட்டது. ஏன்னா டிஎம்கே ஐடிங்கெலாம் அப்போ தான் பூம் ஆச்சு, எவ்வளோ எவ்வளோ அசிங்க அசிங்கமாக திட்டினாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை அப்படின்றதெல்லாம் நம்ம எல்லாமே பார்த்துருக்கோம், நம்ம யூடியூப் ரூட்டர்ஸ் உட்பட. ஆனால் இப்போது அது போல் ஒரு விஷயம் வந்து டிஎம்கே ஆட்சியில் நடக்கவே இல்லை. டிஎம்கேக்கு எதிராக இந்த யூடியூப் சேனல்ஸ் வந்து பொங்குற விஷயங்கள் வந்து நடக்கவே இல்லை. இதையும் இதையும் நம்ம ஒன்றா தான் பார்க்க முடியுமா? அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ முதல்ல மறைச்சாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே அழுத்தம் கொடுத்தோம், அழுத்தம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் அது என்ன பண்ணாங்கனாக்கா சிபிஐக்கு மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியும் நீங்கள் வைப்பீங்க. நம்ம A ராஜா வச்ச மாதிரி, ஆர் ராசா தான் வச்ச மாதிரி. ஸோ அதுக்கான ஆன்சர் என்னன்னாக்கா, இந்த விஷயங்கள் அதாவது இப்போ வந்து உடனே எடுத்து கொடுத்துட்டாங்களா சிபிஐக்கு, ஓகே நாங்கள் சிபிஐ கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி ஏன் கொடுத்தாங்கனாக்கா இதோட வீரியம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போன தடவை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டினாங்க. ஓகேவா, இன்கேஸ் இது நம்ம கொடுக்கல அப்படின்னாக்கா இவ்வளோ எக்ஸ்போஸ் ஆனதுக்கப்புறம் இது எந்த நிலையில நோக்கி போகும், நம்மளையும் வந்து சிபிஐ டிமாண்ட் தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துடலாம், அதாவது எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல் டேரெக்டாக தூக்கி கொடுத்துட்டா இதில் கழி நழுவி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து ரீசன் என்னக்கா, அன்னைக்கு மணி அவர்கள், அதாவது யூடியூப்பில் பேசியிருப்பார், மணி அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். அன்றைக்கி நடந்த மறுநாளே டிவி சேனலில் ஒரு பேட்டி கொடுத்துருப்பார். அந்த பேட்டியில் நல்லா கிளியராக சொல்லியிருப்பார். ஸோ இதுலேருந்து கழுவி போயிட்டு அவங்க வெளியே வரணும் அப்படின்னாக்கா டேரெக்டாக சிபிஐ கிட்ட எடுத்து கொடுத்தாங்கனாக்கா இந்த விஷயம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுன ஒரு நோட்ஸ் எடுத்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டேரெக்டாக சிபிஐ கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க. ஓகே, ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெண்ட் செட்டிங் இருக்குது, அப்படி எது நடக்கும், இது போல் நடந்தாக்கா ஆட்சிக்கு அது கெட்ட பேராக வரும், ஆட்சி அதாவது ஓட்டு போடும்போது அதனோட கான்சிக்வன்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு நேரடியாக சிபிஐக்கு போயிட்டாங்க. ஓகே, சிபிஐக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி டிஎம்கே ஆட்சியில் நடந்த அந்த 24 படுகொலைக்கும் அவங்க வந்து சிபிஐ வழக்குக்கு போனாங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்கனாக்கா அதுக்கு இல்லை. ஸோ அதுக்கு மட்டும் போகாமல் இதுக்கு மட்டும் போகிறதுக்கு என்ன காரணம்னாக்கா, இது வந்து மீடியாவில் ரொம்ப எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு, இதுக்கு முன்னாடி எதிர்கட்சிகள் அதை எக்ஸ்போஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னு தான் ஒரே ஒரு ரீசனாக இருக்கும். மற்றபடி இவங்ககிட்ட ரீசன் சொல்கிறதுக்கு எதுவுமே இருக்காதுன்னு வச்சுங்களேன். சில வழக்குகளுக்கு வந்து நம்ம சிபிஐ வேணும் அப்படின்னு சொல்லி இப்போ என்ன டிமாண்ட் பண்ணிக்கோ. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வேங்கைவயலுக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் வந்து நம்ம டிமாண்ட் பண்ணிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் இந்த அரசாங்கம் வந்து கேள்வியும் காது கொடுத்து கேட்கல. யார் கண்டுபிடிச்சி சொன்னாங்களோ அதை மலம் கலந்துருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மேலேயே கேஸை பொறுத்து மூடிக்கவே மாட்டேங்கிற வேலையை வந்து இந்த டிஎம்கே அரசு செய்யுது. இன்கேஸ் அந்த பர்டிகுலர் விஷயம் வந்து இந்த தேர்தல் நேரத்தில் நல்லா பேசப்பட்டு ஊதி பெருசாக்கப்பட்டு அது மூலமாக டிஎம்கே தோத்தாக்கா அதுக்கப்புறம் ஏடிஎம்கேன்னு ஒரு ஆட்சி வரல, அந்த ஆட்சியில் மலம் கலத்தல் அப்படின்னு சொல்ல ஒரு விஷயம் நடந்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா உடனே சிபிஐ கிட்ட போவாங்க. இதுதான் ட்ரெண்ட் செட்டிங். ஏவல் போன்ற விஷயங்கள் வந்து இந்த தேர்தலை வந்து பெரிய பேசுபொருளாக மாற்றப்பட வேண்டும். ஆனால் எந்த ஒரு எதிர்கட்சியும் அதை பற்றி பேசுவாங்களா அப்படின்றதே வந்து பெரிய பேசுபொருளாக இருக்குது. ஏன்னா இங்கே பிசி ஓபிசி ஓட்டு வந்து எல்லாருக்குமே வேணும், அதை நோக்கி தான் அவங்க போவாங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் விஜய் அவர்கள் 3 நிமிஷம் தான் பேசினார். அது மட்டும் இல்லாமல் ஜெயராஜ் அப்படின்னு வந்து ஜபராஜ்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி டிஎம்கே ஐடிங்கெல்லாம் பொங்குறாங்க. ஆனால் பேச வந்தோமோ அந்த கான்டெக்ட்டை சிம்பிளாக அந்த 3 minutes to 5 minutes முடிச்சிட்டு தான் பெஸ்ட்டான ஒரு விஷயம். இந்த வீடியோவே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் போட்டாச்சு, யாவும் பார்ப்பான் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ 2K kids எல்லாம் எப்படி ட்ரெண்ட் ஆகிட்டு போட்டாங்கன்னு எனக்கு புரியுதா புரியலன்னு தெரியல. இப்போ ஒரு மணி நேரம் ஒரே நேரத்துலன்னு வச்சுக்க, இப்போ நியூஸ் சேனல் வந்து 1 மணி நேரம் அப்படின்னா பேசுறாங்க போடுவாங்களா இல்லை அதை உட்காந்து பார்க்கறதுக்கு டைம் இருக்குதா நம்ம மக்களுக்கு? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. 3 மினிட்ஸோ 5 மினிட்ஸோ அவர் பேச வந்த கிளியராக பேசினாரு அப்படின்னாக்கா அந்த 5 மினிட்ஸே போதும். அந்த 5 மினிட்ஸ் கிளிப்பு வந்து எல்லா நியூஸ் சேனலும் ஃபுல்லாகவே ஒளிபரப்பாகும். அது கரெக்டாக போய் ரீச் ஆகும். 1 மணி நேரம் 3 மணி நேரம் பேசுறது வந்து எப்படி ஆகிலும் நியூஸ் சேனல் சுருக்கி ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் பேசுவாங்க. ஸோ நீங்கள் 3 நிமிஷம் பேசும்போது அது ஃபுல்லாக ஒளிபரப்பப்படும். ஸோ அது ஒரு நல்ல ஒரு ட்ரெண்ட் செட்டிங் அப்படின்னு கூட சொல்லலாம். 2K கிட்ஸுக்கு வந்து டெஃபினட்டாக இது பிடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஜெயராஜ் ஜபராஜன் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. நம்மளுடைய முதலமைச்சர் பேசின பேச்செல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்க, ஐயோ காமெடி பீஸ் மாதிரி தான் இருக்கும். ஒரு வீடியோ கூட போட்டிருந்தாங்க என்டிகே சார்பில் போன தேர்தலில். அந்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னு வச்சுக்க, பூனை மேலே முதல்ல அது போல் வந்து பல பல பொன்மொழிகளை உதிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த பொன்மொழிகள்லாம் எடுத்து தத்தி மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு ஒரு புக்கு போடலாம். ஸோ அந்த அளவுக்கு உளறிட்ட ஒரு முதலமைச்சரை வச்சுட்டு நீங்கள் எல்லாம் பேசலாமா? நெக்ஸ்ட் வந்து நம்ம Kanimozhi அக்கா. Kanimozhi அக்காவை நான் பெரிய அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். இப்போ தான் Kanimozhi அக்காவும் சொல்கிறாங்க, இல்லை நான் அரசியல்வாதி இல்லை, நான் ஒரு தேர்ந்தெடுத்த தற்குறி அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, முன்னாடி விஜய் அவர்கள் நடித்த படமெல்லாம் பார்த்துருக்கீங்க நீங்கள், காவல்துறையெல்லாம் போற்றி, காவல்துறை மரணங்களெல்லாம் போற்றி அவர் வந்து படம் எடுத்துருப்பாரு. இப்போ பாருங்க அதற்கு எதிராக வந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். தற்குறி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஒரு நடிகர் ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கும், அதுவும் மூலக்கதை வந்து வேற ஒருத்தர் மூலக்கதை, அதில் வந்து சில காம்ப்ரமைஸோட நடிக்கிறதுக்கும், ஒரு அரசியல்வாதி அரசியலை பேசுறதுக்கும் உள்ள வித்தியாசமே உங்களுக்கு தெரியல அப்படின்னாக்கா, உங்கள் தத்திக்கு தத்தியாக ஒரு தத்தியை வந்து துணை முதலமைச்சரை வச்சிருக்கீங்களா, அந்த தத்தி வந்து ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி சில தத்தி மாதிரியான படமெல்லாம் எடுத்ததில்ல, சரக்கு பாட்டிலோட தான் சுற்றிருப்ப சின்ன தத்தி. அதுக்காக வந்து இவர் வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நீ அப்படி வந்து சரக்கு அடிச்ச மாதிரி படம் எடுத்தியே, இப்போ வந்து படிக்க சொல்றியே, அது போல் பேசுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டால் எப்படி இருக்கும்? என்ன சொல்றதுன்னே தெரில. என்ன பண்ணுறது, முட்டு கொடுக்கணும் முடிவு வேண்டாம், எப்படி இருந்தாலும் முட்டு கொடுக்க வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி தான் Kanimozhi அக்காவும் முட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது ரிவ்யூவர் திருமாவளவன் அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, இந்த மாதிரி போராட்டங்கள் முன்னெடுப்பது ஒரு நல்ல ஒரு விஷயம் தான், ஆனால் இதில் வந்து அரசியல் இருந்துச்சுனாக்கா அது வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனக்கு புரியல, அரசியல் பேசாமல் ஒரு அரசியல்வாதி எப்படி ஒரு போராட்டங்கள் முன்னெடுக்க முடியும்? போராட்டம்னு ஒரு வந்தாலே அரசியல் தாங்க. இது கூட தெரியாமல் நான் வந்து அரசியல் சாணக்கியன், நான் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் மேதாவி அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் சொல்ல, உங்களை நம்பி நாங்கள் உங்களுக்கு ஃபயர் விட்டுருந்தோம் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக. இப்போ தான் தெரியுது நீங்கள் வந்து டிஎம்கேல வந்து ஒரு IT wing, அதாவது தலித்துக்களான ஐடி விங்காக VCK செயல்படுது அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. உங்கள் கட்சி பேசுகிறத பற்றி பேசுகிறீங்களா, நீங்கள் பேசுங்க. அதான் வழக்கம் போல் வந்து ஒரு 4 வார்த்தை சொன்னால் 5வது வார்த்தை வந்து நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம், எங்களை பிரிக்க சதி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டெம்ப்ளேட்டை ஊட்டிட்டீங்களா, அதை மட்டும் ஊட்டிட்டு போங்க. நீங்கள் அரசியல் பேசுகிற மாதிரி அவங்க பேசுறதுலையும் அரசியல் இருக்க தான் செய்யும். போன ஆட்சியில் வந்து மரணங்கள், காவல்துறை மரணங்களை வந்து இது இந்த அளவுக்கு பேசி நீங்கள் அரசியல் பண்ணீங்க, அப்போ தெரியலையா உங்களுக்கு இதில் அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது போல தான் இந்த தடவை நீங்கள் தப்பு பண்ணும்போது எதிர்கட்சிகள் அரசியல் செய்யத்தான் செய்யும். எதிர்கட்சி செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் அரசியல் இருக்க தான் இருக்கும். அரசியல் இல்லாமல் எந்த அரசியல் கட்சியும் வந்து ஒரு மீட்டிங்கும் போட மாட்டாங்க, ஒரு போராட்டமும் நடத்த மாட்டாங்க. அது போல் செய்கிறது தான் உண்மையான ஜனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் அவங்க கூட வந்து ஒத்து உதரவில்லைன்னா நீங்கள் நல்லவங்க. நீங்கள் வெளியே வந்தீங்க அப்படின்னாக்கா அவங்க பேரை நாரடிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரே ஒரு வாரம் போதும். ஓகேவா? டிஎம்கே ஐடி விங்கில் அந்த அளவுக்கு வந்து பிஜேபிக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு ஃபோர்ஸஸ் வந்து ஐடி விங்ஸில் ஒரு ஃபோர்ஸஸ் அவங்க கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. பட் அது குஜராத்தில் வேணுமானாக்கா அது போல் ஒரு ஐடி விங்கை ஸ்டார்ட் பண்ணி ஒரு சங்கிகளை வச்சு ஒரு ஆட்சி மாற்றத்தை அப்படியே கையில் நிறுத்திக்க முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் அது முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாக்கா எனக்கு தெரிஞ்சு முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தர் உள்ளே வராங்கன்னாக்கா அவங்க ஏடிஎம்கே சார்போ டிஎம்கே சார்பாவோ இல்லை TVK சார்பாகவோ தான் உள்ளே வந்திருப்பாங்க ஆல்ரெடி. ஓகே, அவங்க உள்ளே வந்துட்டு அவங்க கருத்து படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு கருத்து இருக்கும். பிஜேபி எப்படி வந்து நேஷ்னல் லெவலில் இருக்கோ அதே போல் நம்ம வந்து தமிழ்நாட்டு லெவலில் இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தப்பு கணக்கு போட்டீங்க அப்படின்னாக்கா அந்த கணக்கு தப்பாக தான் போகும். அதோட ரிசல்ட் வந்து 2026 உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பார்க்கலாம்.